என்னோட ஹஸ்பண்ட் நைட்ல லேட்டாக தான் வருவார், தூங்கிடுவார். கிட்ட போனாலே ஒரு எரிச்சலாக இது பண்ணுவார். என்கிட்ட வராத, அப்படியே தூங்கிடுவார், டயர்டாக இருக்குன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னேன். லீவ் முஸ்தான் அப்படின்ற ஒரு கேப்சூல் அவருக்கு குடுடி அப்படின்னு எனக்கு ரெஃபர் பண்ணான். அந்த கேப்சூலை ஆர்டர் பண்ணி அவருக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பித்தேன். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே டென் இயர்ஸ் முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படி இளமையா மாறிட்டாருங்க. என்னால நம்பவே முடியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்குள்ள இருந்த தாமதிய பிரச்சனை இந்த லீவ் முஸ்தான் வந்ததுக்கு அப்புறமா தான் சரியாச்சு.
நான் ஒரு கேப்சூல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் ஒய்ஃபு என்னை வேலைக்கே அனுப்புறதில்ல. எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்க சொல்லி ஒரே தொந்தரவு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த லிவ் முஸ்டாக் தான். நானும் ரொம்ப நாளா சைடு எஃபெக்ட் இல்லாம ஒரு நேச்சுரல் பூஸ்டர் கேப்சூல் தேடிட்டு இருந்தேன். அப்ப கிடைச்சது தான் இந்த லிவ் முஸ்டாக். ஆப்பிரிக்க மூலிகை பிளஸ் இந்திய ஆயுர்வேதம், லுக் ஸ்டைலிஷ், பிரீமியம். சரி ஓகேன்னு ட்ரை பண்ணேன். மூணே நாள்ல என் ஒய்ஃப் என்ன ராக் ஸ்டார் மாதிரி பார்த்தாங்க. இப்போலாம் நான் இல்லாம அவங்க கிச்சன் கூட போறதில்ல. லவ் அவ்வளவு அதிகமாயிடுச்சு. நான் கேட்பேன், ஏண்டி கிச்சன்ல கூட வானே, அட சும்மா இருங்கன்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போயிடுவா. நான் வெறும் எனர்ஜி பூஸ்டுக்காக தான் இந்த கேப்சூல் எடுத்தேன். ஆனா இப்போ என் ரொமான்ஸுக்கு ஒரு நாள் லீவ் விடணும் போல ஆசையா இருக்கு. இது எல்லா ஹார்மோன்ஸையும் டான்ஸ் ஆட வச்சிருச்சு. சத்தியமா சொல்றேங்க, இது சாதாரண விஷயமே இல்ல. ஒவ்வொரு பொண்ணும் அவங்க ஹஸ்பண்டுக்கு இதை கொடுத்தா அந்த ஹஸ்பண்டும் என்ன போல ரொம்ப பாவங்க. ஆனா எந்த கணவன் மனைவிக்கும் சண்டே வராது. லிவ் முஸ்டாக் ஒரே ஒரு கேப்சூல், ஆனா காதல் ஃபுல் டோஸ்.
நான் இன்னைக்கு ஒரு புகார் சொல்ல போறேன். இந்த லிவ் முஸ்டாங் என்னை ரொம்ப கலங்க வச்சு. என் கணவர் ரமேஷ் முன்னாடி எல்லாம் ரொம்ப போரிங்கா இருப்பாரு. ஆனா இந்த லிவ் முஸ்டாங் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு மூணு முறை பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. நீ தான் என் தெய்வதை, நீ இல்லாம நான் இல்லைன்னு என் கணவர் டெய்லி என்னை புலம்பி தள்ளுறாரு. நாங்க அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கோம். எங்க பிளாக்ல இருக்க எல்லா பெண்களுக்குமே எங்களை பார்த்தா பொறாம. ஏன் தெரியுமா? ஏன்னா என் கணவர் ரமேஷ் என்னை சுத்தி சுத்தி வராருன்னு. ஒரு பக்கம் சந்தோஷம்தான், இந்த லிவ் முஸ்டாங் இவ்வளோ பவர்ஃபுல்லாவா இருக்கணும். அதனால நாங்க திரும்பவும் ஹனிமூன் கிளம்புறோம். உங்களுக்கு ஒன்று சொல்றேன், இந்த லிவ் முஸ்டாங் எடுக்கும்போது ரொம்ப ப்ரிப்ரேஷன் வேணும். ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, இது எமோஷனல் ரெவல்யூஷன். லிவ் முஸ்டாங் உங்க காதலை அதிகப்படுத்தும் கேப்சூல். சும்மா ஜோக்லாம் இல்லை. லிவ் முஸ்டாங்.